தமிழ்ச்செல்வி மசக்கையாக இருக்கிறதுனால தானே இவ்வளோ தூரம் நடக்குது. அவள் குழந்தைய ஏதாவது பண்ணி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்குன்னு இந்த வீட்டில் இடமும் இருக்காது, மதிப்பும் இருக்காதுன்ற மாதிரி வந்து இந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் சேர்ந்துக்கிட்டு அடுத்த பிளானை போட ஆரம்பிக்குதுங்க. இதுக்கு நம்ம சேது வந்து இடம் கொடுக்காம தமிழ்ச்செல்வி தான் முக்கியம்னு கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாற ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் முழு மனசாக தமிழ்ச்செல்வி எதுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ப்ரெஸ் பண்ணுங்க. தமிழ்ச்செல்வி வந்து நம்ம வீட்டுக்காரர் நம்ம மேலே அக்கறை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மசக்கையாக இருக்கிறதுக்கு ஒரு வேலையும் பண்ண முடியாதுன்னு இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா வீட்டில் உள்ளதுங்க எல்லாம் பூத கண்ணாடியை வச்சுக்கிட்டு பார்க்குதுங்கன்ற மாதிரி வந்து இப்போ சேதுவுக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் போஸ் பையன் தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டான். சீக்கிரம் வந்து எல்லா உண்மையும் சேதுவுக்கு தெரிய வரப்போகுது. பாட்டிக்கு உண்மை இப்போதான் தெரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டு பையன் மாறிக்கிட்டே வரா. நம்ம பேத்தி நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் குழந்தையும் குட்டியுமா வந்து சேர்ந்துருவா அப்படின்னு பாட்டி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ.